kelvi kalam.
இப்போ தமிழ்நாட்டில் பாஜக வந்து மிக தீவிரமாக வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த அரசியல் வந்து மக்கள் மீது எடுபடுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து திமுகவை எதிர்க்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகளோட மிகப்பெரிய அளவிலான கருத்து முரண், கருத்து வேறுபாடு, பேச்சு விவாதம்லாம் போயிட்டுருக்கு. அந்த அரசியல் மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு சாதகமாக இருக்குமா?
புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடியோடு அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆட்சி ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் கொண்டிருந்த உறவால் தங்கு தடையில்லாமல் அது தன்னுடைய கால்களை பரப்பி அது தன்னுடைய அரசியல் திட்டத்தை, வேலை திட்டத்தை மிகச்சிறப்பாக செய்து முடித்து ஒரு வலிமையான இடத்துல இரண்டாவது இடத்துல இருந்த திமுக அதிமுக திமுக வெர்சஸ் அதிமுகங்கிற இருந்த இடத்த அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அல்லது அதற்கு நிகராக திமுகவுக்கு சண்டையிடுவதற்கு பாஜக வந்து நிற்கிது இல்லை. வெறும் ஏழு வருஷத்தில் அதிமுக தானே நூறு விழுக்காடு.
அதுக்கு இடம் கொடுத்தது அதிமுக தான். ம் சரிங்க.
இப்போ அது மட்டுமல்ல, அந்த அதிமுகங்கிற இப்போ ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறதும் பாஜக தானே.
ம் ம்
பாஜகவோட ஆள் தான் எடப்பாடி, பாஜகவோட ஆள் தான் அண்ணன் எங்கள் அண்ணன் ஓபிஎஸ், பாஜகவோட கூட்டணியில் தான் எங்கள் டிடிவி இருக்கார்.
இல்லை, எடப்பாடி பாஜகவோட ஆளா?
ஏற்கனவே ஐந்தாண்டுகள் நான்கரை ஆண்டுகால் ஆட்சி பெயரளவில் வந்திருக்கிறாரு.
ஏற்கனவே இப்போ தான் வெளில வந்துட்டார்ல.
பாஜகவுக்கு எதிராக ஒரு போராட்டம் தெரிவிக்க சொல்லுங்கள்.
ஓ,
ஆளுநர் மாளிகையில் இத்தனை ஆளுநர் இவ்வளவு திராவிட கருத்துக்களுக்கு எதிராக பேசுகிறாரு.
இப்போ இந்த ஏ டீம் பி டீம்ன்ற மாதிரி BJP
ஏபிஎல் இல்லை, அவங்களுடைய பிரெஞ்சு, அதான் அவங்களுடைய பிரெஞ்சு குரூப் மாதிரி, அவங்களுடைய கிளை நிறுவனம் மாதிரி நடத்துகிறாங்க அவங்க.
பிரான்ச் கிளை. ஆ
அப்படி தான் அவங்க அந்த அந்த அளவுக்கு அவங்க கருத்தியல் ரீதியாகவே அவர்களை ஆதரிக்கிற சூழ்நிலையெல்லாம் எனக்கு தெரியும்.
ஓஹோ ஆ இல்லை, எந்த காலத்துலேயும் பாஜக கூட்டணி இல்லைன்னு பொது வெளியில் தெரிவிக்கிறாங்களே, அதெல்லாம் பொய்யா?
இப்போ எடப்பாடியும் எடப்பாடி இல்லை இல்லை தேர்தல் உறவுனா ஏன் துண்டுச்சின்னு சொல்லணும்ல. இப்போ நீங்கள் அதிமுக பாஜக
இல்லை, annamalai யோட பிரச்சனை தான், மற்றபடி சித்தாந்த ரீதியாக அவங்க உடன்பாட்டு தான் இருக்காங்க.
annamalai ங்கிற தனி நபரோட பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்கிறாங்களா இல்லாமல் ஒரு தனிநபருக்காக அது பாஜகவில் ஒரு அப்பாயின்மெண்ட்டு ஸ்டேட் லீடர் தான் annamalai.
ம்
அவர் நாளைக்கு இருப்பார், கட்சி விட்டு நீக்குவாங்க. பாஜகவில் annamalai யில் ஒரு ஆளே கிடையாது. annamalai மாதிரி ஆயிரக்கணக்கான annamalai யில் அவங்க தயார் செய்து வச்சுருக்காங்க.
ம்
அதே மாதிரி அதிமுகவில் எடப்பாடியா எடப்பாடிக்கு பதிலாக இன்னொரு ஆளை மாற்றணும்னாலும் பாஜக மாற்றிடும். பாஜகவுக்கு யார், அதிமுகவுக்கு யார் பொதுச் செயலாளராக வரணுங்கிறதெல்லாம் டெல்லி பாஜக முடிவு பண்ணுனா பத்து நிமிஷத்தில் மாற்றிட முடியும்.
ஓ
அந்த அளவுக்கு அது பலகீனப்பட்டு கிடக்கு. நீங்கள் கெஜ்ரிவாலாலேயே
ம் இல்லை, இப்போ ஓபிஎஸ் அவர்களும் வந்து பாஜக ஆதரவாளர் தான் இருக்கார்.
ஆமாம்
அப்படி இருக்கும்பொழுது அவங்க நினச்சா மாற்ற முடியும்னா ஏன் அவங்க அதிமுகவுக்கு அவங்கள பொதுச்செயலாளர் மாற்ற வேண்டியதானே ஓபிஎஸ் அவர்களை? ஓபிஎஸ் அவர்கள் உள்ளவே விட மாட்டாங்களே அதிமுகவில் இருக்கிறவங்க, எடப்பாடி குழுவினர்.
இல்லை இல்லை இப்போ பெரும்பான் பெரும்பான்மை கட்சி எடப்பாடிட்டு இருக்கு.
இல்லை, டெல்லி பாஜக தலைமையை வந்து முடிவு பண்ணால் மாற்றிடுவான்னு சொல்கிறீங்களா, அதுக்கு கேட்குறேன்.
அப்படின்னா நம்ம எடப்பாடி வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. இல்லை, அது இப்போ நம்ம வந்து இந்த எடப்பாடி இந்த கட்சிக்கு தலைவராக இருந்து அதிமுகவுக்கு அதிமுக மூன்று நான்கு அணிகளாக இருக்கிற வரைக்கும் தான் பாஜகவுக்கு பலம்.
நல்லது சார், இவ்வளவு நேரம் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு அருமையாக பதில் சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, அன்புக்கு நன்றி. வசந்த் தொலைக்காட்சிக்கும் நெறியாளர் ஐயாவுக்கும் வணக்கம்.